சாலையோரமாக நெல்லிக்காய் விற்று வந்த 80 வயது மூதாட்டியின் அழுகை சப்தம். இறந்து கிடந்த மகன் அருகே என்ன செய்வதென்று தெரியாமல் மகனை மடியில் கிடத்தி கொண்டு அழுது கொண்டிருந்த தாய். சொந்தம் என்று யாரும் இல்ல, பந்தம் என்று பார்க்க யாரும் வரவில்லை. காற்றே சொந்தம், காலமே உறவுகள் என்று வாழ்ந்து வந்த அவருக்கு கடைசி நேரத்தில் கை கொடுத்த ஊராட்சி நிர்வாகம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சார் பதிவாளர் அலுவலகம் முன்பு ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐயனார்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கோவிந்தசாமி பல வருடங்களுக்கு முன்பே இறந்து விட்டார். அவரது மகன் ஏழுமலை என்பவர் தனது தாய் 80 வயதுடைய அந்த மூதாட்டியுடன் இருக்க இடமின்றி ஏழுமலை சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்ற நிலையில் அவரை கைவிட மனமின்றி அந்த தாய் அந்த சார் பதிவாளர் அலுவலகம் எதிரே சிறியதாக ஒரு கொட்டகை அமைத்து அந்த பகுதியில் நெல்லிக்காய் விற்று பிழைப்பு நடத்தி வந்தார். சம்பாதித்து கொடுக்க முடியாத தனது மகனை 80 வயது வரை எப்படியாவது உணவு சமைத்து கொடுத்து பராமரித்து வந்திருக்கிறார் அந்த தாய். இந்த நிலையில் சில மாதங்களாக உடல்நிலை மோசமாக இருந்த ஏழுமலை திடீரென காலையில் வழக்கம் போல எழுந்திருக்கவில்லை. அவர் இரவு தூங்கிக் கொண்டிருந்த போது படுக்கையிலேயே இறந்து விட்டதாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த தாய் சாலையின் ஓரமாக தனது மகனை கிடத்தி யாராவது உதவி செய்வார்கள் என ஏங்கிக் கொண்டு அழுது கொண்டிருந்தார். இதனை பார்த்த பேரூராட்சி நிர்வாக தலைவர் ரோஜா ரமணி பேரூராட்சி துணைத் தலைவர் வார்டு கவுன்சிலர்களிடம் தெரிவித்து அனைவரும் சேர்ந்து அந்த தாய்க்கு உதவிக்கரம் நீட்டினர். ஏழுமலையின் உடலை அடக்கம் செய்வதற்கு உதவி செய்திட்ட அந்த பேரூராட்சி நிர்வாகம் அந்த மூதாட்டிக்கும் கடைசி காலத்தில் கை கொடுக்கும் என நம்பலாம்.